அகதா கிறிஸ்டியின் Nagarum viral அத்தியாயம் 13 பகுதி 1. நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம். அப்பொழுது கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்காது. ஜோனாவின் பிரச்சனை மற்றும் என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் ஆகியவற்றில் நான் மூழ்கி கிடக்கும் போது மறுநாள் காலையில் நாஷின் வார்த்தைகள் கேட்டதும் நான் அப்படியே மயங்கித்தான் போனேன். நாம அவளை புடிச்சிட்டோம் மிஸ்டர் பர்டன். ரிசீவரை தவறவிடும் அளவுக்கு நான் துணுக்குற்று போனேன். அதாவது நாம தேடிக்கிட்டு இருந்த அந்த. அவர் இங்கு கூர்மையாய் குறுக்கிட்டார். நீங்க இருக்குமிடத்தில் நீங்க பேசுவதை யாராவது ஒட்டு கேட்கும் வாய்ப்புண்டா? நோ, எனக்கு அப்படி தோணல. வெல், ஒருவேளை. கிச்சனுக்கு வழிவிடும் கதவு கொஞ்சமாய் அகண்டுள்ளதோ என்று தோன்றியது எனக்கு. உங்களால் ஸ்டேஷனுக்கு வருவதில் ஏதாவது அசௌகரியம் இருக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உடனேயே. அடுத்த கணங்களில் நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தேன். உள்ளே இருந்த ஒரு அறையில் நாஷும் சார்ஜன்ட் பார்க்கின்ஸும் ஒன்றாய் இருந்தார்கள். நாஷ் முகம் முழுவதும் சந்தோஷ சிரிப்பு. ஒரு நீண்ட பின்தொடர்தல் தேவைப்பட்டது என்றார் அவர். ஆனா இறுதியில ஸ்தலத்திலேயே நாங்க இருந்தோம். அவர் ஒரு கடுதாசியை எடுத்து டேபிளுக்கு குறுக்காய் போட்டார். இம்முறை அது முழுதும் தட்டச்சு செய்யப்பட்டிருந்தது. வழக்கமாய் அது அமையும் வகையிலேதான் இம்முறையும் கடுதாசி அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் வலி அதிகம் தராமல். செத்துப்போன ஒருத்தருடைய இடத்துக்கு நீ போட்டி போடுவதில் எவ்விதமான புண்ணியமும் விளைந்து விடாது. இந்த கிராமமே உன்னை பார்த்து சிரிக்கின்றது. உடனே இடத்தை காலி பண்ணு. Get out. காலம் தாழ்த்துவதற்கு முன்னாடி கிளம்பி விடுவது உனக்கு நல்லது. இது ஓர் எச்சரிக்கை. இன்னொரு பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பதை நினைவில் வைத்துக்கொள். வெளியேறு. இப்பகுதியிலிருந்து விலகியே இருந்துவிடு. மேற்கொண்டு சில கீழ்த்தரமான வார்த்தைகளுடன் கடிதம் முடிந்திருந்தது. இது இன்னைக்கு காலையில மிஸ் ஹாலண்டை அடைந்தது என்றார் நாஷ். அவங்களுக்கு ஒண்ணுமே வரலேன்னு சொன்ன கணக்கு இப்ப தீர்ந்தாச்சு என்றார் பார்க்கின்ஸ். யார் எழுதினது இதை? நான் கேட்டேன். நாஷின் முகத்திலிருந்த சந்தோஷத்தின் ஒரு பகுதி இக்கேள்வியால் மறைந்தது. அவர் அசதியும் அக்கறை உணர்வும் கலந்ததோர் கலவையானார். அவர் துக்கமாய் சொன்னார், இக்கேள்விக்கான பதில் ஒரு டீசென்ட் ஆளை பயங்கரமா தாக்கும் என்ற அளவுல நான் வருந்துறேன். ஆனா நடந்திருக்கே. சொல்லப்போனால் அவருக்கே சந்தேகம் இருந்திருக்கும். யார் எழுதினது இதை? மீண்டும் கேட்டேன் நான். மிஸ் ஐமி கிரிப்த்.
பகுதி 2. நாஷும் பார்க்கின்ஸும் அன்றைய தினத்தின் மத்தியான பொழுதில் கிரிப்தின் வீட்டுக்கு கைது வாரண்டுடன் போனார்கள். நாஷின் அழைப்பின் பேரில் நானும் அவர்களுடன் சென்றேன். டாக்டருக்கு உங்க மேல அதிக அபிப்பிராயம் இருக்கு என்றார் நாஷ். இங்கே அவருக்கு நிறைய நண்பர்கள் கிடையாது. இந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ளும்படி அவருடன் இருந்து உதவுவது மிஸ்டர் பார்ட்டன் உங்களுக்கு ஒரு சுமையாயிருக்குமா? எனக்கு சம்பந்தமே என்றேன் நான். இப்பணியில் எனக்கு உடன்பாடு அதிகம் இல்லை. ஆனால் என்னாலும் ஒரு சிறு உபகாரம் அமைகிறதே என்று நினைத்து கொண்டேன் நான். அழைப்பு மணியை நாங்கள் அடித்து மிஸ் கிரிப்த் பற்றி கேட்டவுடன் வரவேற்பறையில் அனுப்பப்பட்டோம். ஹெல்சி ஹாலன், மேகன், சிமிங்டன் எல்லோரும் அங்கு தேநீர் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். நல்ல நாகரிகமாய் நடந்து கொண்டார் நாஷ். ஐமியுடன் நாஷால் சில வார்த்தைகளை தனியாய் பேச முடியுமா என்று அவரிடமே அனுமதி கேட்டார் சூப்பரிண்டென்ட். அவர் எழுந்து கொண்டு எங்களை நாடி வந்தார். வீழ்த்தப்பட்டுவிட்ட பாவத்தை கொஞ்சமாய் அவரது பார்வையில் பார்த்தேன் நான். அப்படியேயானாலும் அது உடனே போய்விட அவர் சாதாரணமாகவும் உளமார்ந்த வரவேற்புடனும் நடந்து கொண்டார். நானா என்றார். போக்குவரத்து விதிகள் எதையாவது மறுபடியும் நான் மீறிட்டேனா என்ன என்றார் அவர் கேலியாய். வரவேற்பறையிலிருந்து வெளியேறி மைய அறைக்கு கடந்ததும் உள்ள சிறு அறை நோக்கி எங்களுக்கு வழிகாட்டினார் அவர். வரவேற்பறையின் அறையை நான் மூட ஆரம்பிக்கும் போது சிமிங்டனின் தலை கூர்மையாக திரும்பியதை நான் கவனித்தேன். அவரது சட்டபூர்வமான அனுபவங்களில் பல அனுபவங்கள் போலீஸ் கேப்களுடன் இருந்திருக்க வேண்டும். நாஷின் அணுகுமுறையில் இருந்த ரகசியத்தை அவர் அறிந்திருக்க வேண்டும். அவர் பாதி எழுந்துவிட்டார். மற்றவர்களை பின்தொடர்வதற்காக கதவினை முழுவதுமாய் நான் அடைக்கும்போது பார்த்தவை இவ்வளவுதான். நாஷ் அவர் சொல்ல வேண்டியதை செய்து கொண்டிருந்தார். அவர் சாந்தமாகவும் சரியாகவும் நடந்து கொண்டார். ஐமியை எச்சரித்த அவர் பிறகு அவருடன் கிளம்பி வர வேண்டும் என்று சொன்னார். ஐமி கிரிப்தை கைது செய்வதற்காக கைது வாரண்ட் அவரிடம் இருக்க அதனை அவர் வாசித்தார். அந்த எக்ஸாக்ட் சட்ட வார்த்தைகளை நான் இப்பொழுது மறந்துவிட்டேன். அதில் மொட்டை கடுதாசிகளுக்கென்றுதான் காரணம் போடப்பட்டிருந்தது, கொலை பற்றி அல்ல. தனது தலையை பின்னுக்கு தள்ளிய ஐமி அதே நிலையில் அமோகமாய் சிரித்தார். பிறகு வெடித்தார். என்ன ஒரு கேலிக்கூத்து! முட்டாள் மாதிரி பேசுறீங்க நீங்க. ஏதோ நான் தான் அப்படிப்பட்ட அழுக்கு கடிதாசங்களை டஜன் கணக்கா எழுதினவ மாதிரி இல்ல இருக்கு நீங்க சொல்வது.
உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கணும். எஸ், அப்படிப்பட்ட வார்த்தைகளில் ஒன்று கூட நான் எழுதினது கிடையாது. எழுதல. அக்கடிதத்தினை ஹெல்சி ஹாலண்டிடம் கொடுத்திருந்தார் நாஷ். இப்பொழுது இதை நீங்க எழுதலேன்னு மறுக்கிறீங்களா மிஸ் கிரிப்த் என கேட்டார். இங்கு அவர் பதில் பேச தயங்கினார். ஆனாலும் அது கணத்தின் பின்ன அளவுதான். ஆமாம் ஆமாம், இக்கடிதத்தை நான் முன்பின்னே பார்த்தது இல்லை, நாஷ் சாந்தமாக சொன்னார். கவனிங்க மிஸ் கிரிப்த், உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருக்க விரும்புகிறேன். ஹெல்சிக்கு நீங்க எழுதின கடிதத்தை நீங்களே பெண்கள் இன்ஸ்டிடியூட் டைப் மிஷினில் உட்கார்ந்து முந்தா நாள் ராத்திரி 12 மணிக்கு தட்டச்சு செய்தது கவனிக்கப்பட்டிருக்கு. நேற்று நீங்க கையில ஒரு கொத்து கடுதாசிகளுடன் போஸ்ட் ஆபீஸுக்கு போயிருக்கீங்க. நீங்க சொல்லும் இந்த குறிப்பிட்ட கடிதத்தை நான் போஸ்ட் பண்ணல. நோ, நீங்க பண்ணல. ஸ்டாம்ப் வாங்கும்போது வேணும்னே அதை நீங்க தவற விட்டிருக்கீங்க. அப்பதானே பிறகு யாராவது பார்த்து யாரோ கை தவறி கீழே விட்டுட்டாங்கன்னு நினைச்சு போஸ்ட் பாக்ஸ்ல சேர்ப்பாங்க. அப்கோர்ஸ் அதுவும் நடந்துருச்சு. நான் அப்படியெல்லாம். கதவு திறக்கப்பட்டு சிமிங்டன் உள்ளே வந்தார். அவர் கூர்மையாய் கத்தினார். என்ன நடக்குது இங்கே ஐமி? ஏதாவது தவறு நடந்திருந்தாலும் அதை சட்டப்பூர்வமாக சந்திக்க உங்களுக்கு உரிமை இருக்கு. வேணும்னா நான் உங்களுக்காக. இங்கு ஐமி உடைந்து போனார். கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு ஒரு நாற்காலி தேடி தடுமாறினார். அவர் சொன்னார், நீங்க போயிடுங்க டிக், இங்கிருந்து போயிடுங்க. நீங்க வேண்டாம் என் வக்கீலா, நீங்க வேண்டாம். உங்களுக்கு இப்போ ஒரு வக்கீல் அவசியம் my dear girl. நீங்க வேணாம், என்னால தாங்காது. இதெல்லாம் நீங்க செஞ்சிருப்பதை நான் விரும்பல. பிறகு அவர் அமைதியாய் சொன்னார், அப்ப நான் வக்கீல் மைல்டுமே ஏற்பாடு செய்கிறேன். இதுக்கு சம்மதமா? ஒப்புதலாய் தலையசைத்தார் அவர். இப்பொழுது அவர் தேம்பிக் கொண்டிருந்தார். சிமிங்டன் அறையை விட்டு அகன்றார். கதவருகில் ஓவன் கிரிப்துடன் அவர் மோதிக்கொள்ளும்படியானது. என்ன இதெல்லாம் என்றார் டாக்டர் ஓவன் வெறியாய். என் சகோதரி. மன்னிக்கணும் டாக்டர் கிரிப்த், வெரி சாரி. ஆனா எங்களுக்கு வேற வழி கிடையாது. அந்த கடுதாசிகளுக்கெல்லாம் காரணம் இவள்னா நீங்க நினைக்கிறீங்க? அதுல சந்தேகமே கிடையாது சார் சொன்ன நாஷ் ஐமி பக்கம் திரும்பிவிட்டார். நீங்க இப்ப எங்க கூட வந்தாகணும் மிஸ் கிரிப்த், ப்ளீஸ். ஒரு வக்கீல் மூலமா மேற்கொண்டு வழக்கினை சந்திக்க உங்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். ஓவன் கதறினார். ஐமி.
அவரைக் கொஞ்சமும் பார்க்காமல் கடந்து போய்விட்டார் ஐமி. அப்பொழுது சொன்னார், என் கூட பேசாத. இப்போதைக்கு எதுவுமே சொல்லாத. உனக்கு புண்ணியமா போகும். என்னைப் பார்க்காதே. அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். சாமி பிடித்த ஒருவனைப் போல நின்றார் ஓவன். நான் சில நிமிடங்கள் காத்திருந்துவிட்டு பிறகு அவரை நெருங்கி வந்தேன். என்னால ஏதாவது உதவி பண்ண முடியுமா? சொல்லுங்க கிரிப்த். கனவில் பேசுபவரைப் போல சொன்னார் அவர். ஐமி, இதை நான் நம்பல. நடப்பது ஒரு முழு தவறாகக்கூட இருக்கலாம். நான் சுரத்தற்று ஆலோசித்தேன். அவர் மெதுவாய் சொன்னார், அப்படியிருந்திருந்தால் அவ விஷயத்தை இப்ப எடுத்து தூக்கிட்டதைப் போல எடுத்துக்கிட்டிருக்க மாட்டா. என்னால நம்ப முடியல. ஒரு சேரில் புதைந்தார் அவர். திக்கான பிராண்டி கொண்டு வந்து அவருக்குத் தருவதில் நான் முனைந்தேன். அதனை அவர் விழுங்கியதும் அதன் பலன் கிடைத்ததைப் போலிருந்தது. அவர் சொன்னார், முதல்ல கேட்டவுடனே என்னால உள்வாங்கிக்க முடியல. இப்ப I am alright. Thanks pardon. இதுல உங்களால எதுவும் செய்ய முடியாது. யாராலும் எதுவும் செய்ய முடியாது. கதவு திறக்க உள்ளே ஜோனா ஓடி வந்தாள். அவர் வெளிறிப் போயிருந்தாள். ஓவனை நெருங்கியவள் அப்படியே என்னைப் பார்த்தாள். சொன்னாள், நீ கிளம்பு ஜெரி. இது என் வேலை. நான் கதவு கடந்து வெளியேறும்பொழுது அவர் செருக்கு அதில் உட்கார அவள் முட்டிப் போடுவதைப் பார்த்தேன். அகதா.